வணக்கம். டெல்லியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் அரியலூர் மாவட்டத்தில் இருந்து மாவட்ட தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் எஸ். ஜாகிர் உசேன் டெல்லி சென்று மாநில சங்கத்துடன் சேர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வழங்க வேண்டிய நிதி ஒதுக்கீடு கூடுதலாக வழங்க வேண்டும், 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தி மக்கள் வாழ்வாதாரத்தினை பெருக்கிட வேண்டும், 5 அம்ச கோரிக்கையினை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தர் வளாகத்தில் நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வழங்குவது போல், வழங்குவது போல். இந்தியா எங்கும், இந்தியா எங்கும். வட்டார வளர்ச்சி அலுவலர் பணி இடங்களை வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வளர்ச்சித் துறையை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வளர்ச்சித் துறையை வஞ்சிக்காதே. முதலிடமா முதலிடம். இந்தியாவிலே முதலிடம். முதலிடமா முதலிடம். வளர்ச்சி பணிகளில் முதலிடம். இந்தியாவிலே முதலிடம். வஞ்சகம், வஞ்சகம். வளர்ச்சித்துறைக்கு வஞ்சகம். விடமாட்டோம், விடமாட்டோம். வளர்ச்சித்துறை அலுவலர் பணி இடங்கள் பெறாமல் விடமாட்டோம், விடமாட்டோம். வழங்கிடு, வழங்கிடு. தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பணி இடங்கள் வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. நிதி ஒதுக்கீடு வழங்கிடு. குறைக்காதே, குறைக்காதே. அடிமட்ட மக்களின் வாழ்வாதாரம் காத்திடும் மகாத்மா காந்தி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு குறைக்காதே. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். TNRDO zindabad. Zindabad, zindabad. TNRDO zindabad. Zindabad, zindabad. Working class zindabad. Zindabad, zindabad. Working class zindabad.